6 ஏக்கரில் தாங்க அருமையான ஒரு விவசாய பூமி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்ல ஒரு அருமையான சன்ன சதுரமான சமுக்கமான இடம் தான். தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா 6 ஏக்கர் தாங்க. நல்ல ஒரு நீர்பிடிப்பான பகுதிங்க. செம்மண் பூமி. இந்த இடத்துல பார்த்தோம்னா ஒரு அருமையான கிணறு இருக்குது. இலவச மின்சாரத்தோடு வந்துடுதுங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா ஊரை ஒட்டியே தாங்க இருக்குது. நல்ல ஒரு பாதுகாப்பான பகுதிங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய லோ பட்ஜெட் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து கிடைக்கும். இந்த இடத்துக்கு அவங்க கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தோம்னா ஒரு சென்ட்டு 18,000 ரூபா தாங்க கேட்டிருக்காங்க. அதுவுமே இறுதி விலை இல்லைங்க. விலை குறைக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரடியாக வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்ததுன்னா டாக்குமெண்டெல்லாம் வாங்கி தராங்க. லீகல்லாம் செக் பண்ணிட்டு இடத்த வாங்கிக்கலாமுங்க. நல்ல ஒரு அருமையான இடமுங்க. பாதுகாப்பான இடம் கூட. மிஸ் பண்ணிடாதீங்க. நேரடியாக வந்து இடத்த பாருங்கள். நல்ல ஒரு அருமையான இடம். மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.